பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் சொல்லணும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. வெளியில் இருக்கிற மந்திரவாதிங்களாம் பூஜை பண்ணி ஒருத்தவங்கள வர வைக்கிறதுக்காக பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. தமனா இனிமேட்டு இங்கே இருக்காத, நீ வீட்டுக்குள்ளே போ, கருப்பு கலரில் புகை புகையாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியெல்லாம் வந்துருச்சுன்னா அவர் ஆல்மோஸ்ட் வந்து ரீச் ஆகிட்டாருன்னு அர்த்தம். சரியா, நீ இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராது, போனோன்னே மந்திரத்தை வந்து உச்சரிங்க, நிப்பாட்டிடாதீங்க மந்திரத்தைன்னு சொன்னோன்னே அவங்க வந்து பூஜைக்கான எல்லாத்தையும் வந்து மந்திரத்தை விடாமல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. தலைவா வந்துடு தலைவா, நீ வந்தால் மட்டும்தான் எங்களால் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது நான் வரேன் வரேன் உங்களுக்காக வரேன், என் சிஷியனுங்கள் என்றைக்குமே தோக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவர் வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. மேலேருந்து ஒரு பக்கம் தாத்தா வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. என்ன தாத்தா அவங்க நிப்பாட்டிட்டாங்களா, அடித்து துரத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் நமக்கு வரப்போகிறது இல்லைப்பா, அவங்க மாட்டு பூஜை பண்ணால் பண்ணட்டும். என்ன தாத்தா எப்படி பேசுகிறீங்க, நீங்கள் சொல்ல முடியலன்னா சொல்லுங்கள், நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே தமனா வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன தமனா, தாத்தா வந்து முன்னாடி எப்படி பேசிகிட்டு இருந்தார், இப்போ எப்படி பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொன்னோன்னே நான் என்ன பண்ணேன், நான் எதுவுமே பண்ணவே இல்லையே. தாத்தா வந்து புரிஞ்சுக்கிட்டாரு அவ்வளோதாங்கிற மாதிரி தமனா வந்து சூப்பராக வந்து சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. விடுங்க தாத்தா நான் போகிறேன், சும்மா இரு சித்தார்த்து, சும்மா சொன்னதையே சொல்லிகிட்டு இருக்கேன், அவங்களால எந்த பிரச்சனையும் வராதுன்னு தான் நான் சொல்கிறேன்ல, அப்படி என்ன ஏன் பேச்சுன்னு உனக்கு நம்பிக்கை இல்லையா சித்தார்த், அமைதியார், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லம்மா, ராணி வந்து தோற்றுருவான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பூஜை வந்து நடக்க போகிறதில்ல, தாத்தாவையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாப்புல இருக்கு நம்ம தமனா. அதனால தான் சித்தார்த்தையும் வந்து எச்சரிக்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு நம்ம தாத்தா வந்து தமனாக்கு வந்து ஆதரவாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ராணி வந்து நடந்ததெல்லாம் வந்து நினச்சி பார்த்தா தான் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. தாத்தா போன கோவத்துக்கு நிச்சயம் அவங்க எல்லாரையும் வந்து அடித்து துரத்தாமல் விட மாட்டாங்க. ஆனால் அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படி எப்படி பாசிபிள் ஆச்சு, தமனாக்கு கட்டுப்பட்ட மாதிரியே இருக்கே, இதில் வேறு ஏதாவது வந்து பிரச்சனை வரப்போதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மேலேருந்து புகை புகையாக வந்துக்கிட்டே இருக்கு போல இருக்கே. அவர் வரப்போகிறாரு, இனிமேட்டு நமக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல, நம்ம ஜெயிக்க போகிறோம் ஜெயிக்க போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க தமனா அந்த இடத்துல. நம்ம தலைவர் வந்து வந்துட்டார், பூஜையை நிப்பாட்டாமல் வேக வேகமாக பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரில. அதனால தான் தாத்தான் வந்து நான் வந்து இது மாதிரி சொல்கிறேன், இந்த புகை அந்த புகை இல்லைப்பா, இது வேறு என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தாத்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு மேலேருந்து வந்து பூவாக வந்து தூவ ஆரம்பிச்சிருது. கார்த்தியாயினி வந்து வந்துட்டாங்க. அதாவது நம்ம தீபா வந்து மாதம் வந்து வராங்க போல இருக்கு அந்த இடத்துல. இவ்வளோ நேரம் மனசுக்கே வந்து சங்கடமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இவ்வளோ சந்தோஷமான விஷயம் வந்து நடக்க போகுது, கார்த்தியாயினி வரப்போகிறா அப்படின்னு நம்ம தமனா வந்து தாத்தா பேசுகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கார்த்தியாயினியை அமுச்சு வச்சிருங்க, அதுதான் உனக்கான டாஸ்க் அப்படின்னு சொன்னோன்னே இது அப்படியே வந்து ரகுவரன் வந்து பார்த்துட்டாங்க. நீ என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து தமிழ்நாட்டை வந்து கேட்குறாங்க. சித்தப்பா பொம்மி வரப்போகிறா இல்லை, பொம்மிக்கே வந்து மிகப்பெரிய சர்ப்ரைஸ் வந்து நான் கொடுக்க போகிறேன். நான் யார் தமனா வச்சேன், இந்த வாட்டி நம்ம ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
கார்த்தியாயினி வந்து அப்படியே கண்ணாடியை போட்டுட்டு அப்படியே குச்சி வச்சுட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து வந்தது யார், எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ராணி. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து அவங்களுக்கு அஞ்சு பேரும் வந்து தெரியுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பிரித்திங்கரா தேவி வந்தாங்க. அடுத்தது மணிகண்ணினிக்கா, மாகாணி, உண்ணாமலை நாச்சியார், இப்போ கார்த்தியாயினி. இவங்க அஞ்சு பேரும் வந்து கண்ணில் வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரியுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. ப்ளஸ் பொம்மியும் அந்த இதில் வந்து நிற்கிறாங்க. அக்கா நீ தான் வந்திருக்கியா இந்த அஞ்சு பேரும் ஒரு ரூபத்தில், எனக்கு தெரியும்க்கா தெரியுங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. நீ திருப்பி இங்கே வேணால் அஞ்சு ரூபத்தில் வேணால் வரலாம், ஆனால் கண்டிப்பாக இந்த வாட்டி நான் தான் ஜெயிக்க போகிறேன். உன்னால் எதுவுமே இந்த வாட்டி செஞ்சு கிழிக்க முடியாதுங்கிறதுல என்னால் ஆணித்தனமாக வந்து சொல்ல முடியுங்கிற மாதிரி அதடியாக வந்து நம்ம தமனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வீடியோ மூலியமாக பார்க்குறாங்க. அவங்களுக்கும் வந்து அஞ்சு பேராக தான் தெரியுறாங்க அந்த இடத்துல. நம்ம தமனாக்கும் ரகுவரனுக்கும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமனாவும் ஒரு பக்கம் ரகுவரனும் அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து தாத்தாவுக்கு வந்து சிக்னல் வந்து கொடுத்துட்றாங்க நம்ம தமனா. அப்பன்னு பார்த்து யாருக்கும் தெரியாமல் ஒரு பொருள் காய்கறி கட் பண்ணுற பொருளை வச்சு இது மாதிரி கார்த்தியாயினியை வந்து அமுச்சு வைக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அடுத்த செகண்டே வந்து கார்த்தியாயினி யாருக்கும் தெரியாமே வந்து மாயாஜாலம் மூலியமாக தாத்தாக்குள்ளே இருக்கிற கருப்பை வந்து ஓட ஓட விட்டாங்கன்னே சொல்லலாம். அவங்க ஒரு லைட் வந்து அடிக்கிறாங்க. உடனே வந்து அந்த இது பயந்து அடிச்சுட்டு ஓடி போகுது. இதை நம்ம தமனா வந்து பார்த்துட்டாங்க. யார் நீங்கள் என்ன நீங்கங்கிற மாதிரி நார்மல் வாய்ஸ்க்கு வந்துட்டாப்புல நம்ம தாத்தா அந்த இடத்துல. இவங்க தான் கார்த்தியாயினி அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். உடனே வந்து நம்ம ராணி வந்து குடுக்குன்னு ஓடி போய் ஹக் பண்ணலான்னு போகிறாங்க. பொம்மி அக்கா நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப லைட்டாக வந்து ஸ்லிப் ஆகிற மாதிரி தெரியுது. நம்ம கார்த்தியாயினி கரெக்டாக வந்து பிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன்னோட அக்கா தான், நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த ஆகாய பூஜையை வந்து நம்ம சீரும் சிறப்புமாக செம்மையாக வந்து செய்ய போகிறோம். எல்லோரும் மூக்கு மேலே விரல் வைக்க போகிறாங்க. ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் நடக்க போகுதுன்னு நினைப்பாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் வந்து தவிடுபடியாக ஆக்க போகிறேன். சில பேருக்கு வந்து எல்லாம் நல்லதாக நடக்கும்னு நினைப்பாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். சில பேர் கெட்டது நடந்தால் தான் சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே வந்து பிரச்சனையாக தான் வந்துக்கிட்டு இருக்க போகுது. அவங்களால கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ராணி உனக்கு நான் ஆதரவாக நிற்க போகிறேன். ஆகாய பூஜையில் வந்து சிவபெருமானோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக இந்த குடும்பத்துக்கு வந்து கிடைக்க போகுது. இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் எல்லோரும் இருக்க போகிறீங்கன்னு சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல கார்த்தியாயினி. எல்லாரும் வந்து கண்ணை மூடுங்களேன், சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவசரப்பட்டு மனோ, சாவித்ரி, ஒரு பக்கம் ரகுவரன் எல்லாரும் வந்து கண்ணை மூடிட்டாங்க. அவங்க ஆப்போசிட்டில் வந்து சூலத்தோட நம்ம பொம்மி தான் வந்து கண்ணுக்கு நேராக வந்து தெரியுறாங்க. அவங்களால கண்ணை வந்து திறக்க முடியல. ஏய் மாட்டினீங்களாடா, என்னையாடா அமுச்சு வச்சிங்க, உங்கள் மூணு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தியாயினி மூலியமாக மாயாஜாலம் மூலியமாக பொம்மி வந்து அவங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஐயோ கண்ணை திறக்க முடியலையே, கண்ணை திறக்க முடியலையே, கடவுளே யாராவது காப்பாற்றுங்களேன் காப்பாற்றுங்களேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரி, ரகுவரன், மனோ மூணு பேர் வந்து ரொம்ப வந்து பயந்துட்டாங்க. ரகுவரன் கூட இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும், பொம்மி இருக்கிற விஷயம். ஆனால் ரகுவரனுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம மனோவுக்கும் சாவித்திரிக்கும் தெரியாதுல்ல. அதனால அவங்க பேர் எதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து திடீர்னு கண்ணை வந்து திறந்துட்டாங்க. உடனே வந்து செம்மையாக கத்துறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு சித்தப்பா அப்படின்னு சொல்லி நம்ம தமனா வந்து கேட்டோன்னே, பொம்மி ஆப்போசிட்டில் சூலத்தோடு நின்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது மனசில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து முன்கூட்டியே வந்து கார்த்தியாயினி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க ஏன் கத்துனாங்கன்னு யாருக்கும் தெரியுமா? எதுக்காக கத்துனீங்க? நீங்கள் மூணு பேரும் தான் கத்துனீங்க, ஏன் கத்துனீங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது, நான் சொல்கிறேன், என்னோடய மாயாஜாலம் மூலியமாக வந்து இதெல்லாம் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம், அவங்க சொல்ல வேணாம், கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம தாத்தா கேட்டோன்னே, ஐயோ பொம்மி தான் வந்து சூலத்தோடு நின்னான்னா நமக்கு வந்து பேர் அதிர்ச்சியாக பாட்டமாக ஆயிருமோ, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை மட்டும் சொன்னான்னா அப்புறம் அவ்வளோதான், ஆமாம்மா எனக்கும் ரொம்ப பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி மனம் வந்து செமையாக அந்த காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இவங்க லிங்கத்தை வந்து பார்த்துருக்காங்க சிவபெருமானோட, அதுவும் ஆகாய பூஜையில் வந்து கலந்துக்கிட்ட மாதிரி தான் உங்கள் கண்ணுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சா, அதை பார்த்தோன்னே பக்தி மயத்தில் தான் கத்திட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது மனோவும் அப்படி தான் சொல்கிறாங்க. சரி அவள் ஏதோ சொல்லி சமாளிக்கிறான், நம்மளும் அதே சொல்லிடணும்னு மனோ, சாவித்திரி, ரகுவரன் எல்லாரும் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பூஜை யார் எப்பேற்பட்ட ஆள் வந்து தடுக்கணும்னு நினச்சா கூட தடுக்க முடியாது, நான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கேன், அதனால் கவலைப்படாதீங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தியாயினி.